Akilam News உறவுகளுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் குறித்து வெளியான தகவல். மக்கள் மீதான வரிச்சுமை குறைப்பு ரணில் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். ஜனாதிபதி ரணிலுக்கு எதிராக தேர்தல் ஆணைக்குழு அதிரடி நடவடிக்கை. நாடளாவிய ரீதியில் எழுநூற்று முப்பத்தி நான்கு பேர் கைது. இனவாதமற்ற அரசாங்கமே நாட்டிற்கு அவசியம், அனுர வலியுறுத்தல். யாழில் போலீஸ் உத்தியோகத்தர் திடீர் மரணம். பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்களை சந்தித்த அஜித் தோவால். கடவுச்சீட்டு வரிசைக்கு முற்றுப்புள்ளி. நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. ஆயிரக்கணக்கில் குவிக்கப்பட்டுள்ள போலீசார். தொடர்வன விரிவான செய்திகள். மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்தின்படி இன்று நள்ளிரவு எரிபொருள் விலை திருத்தம் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை கடந்த ஜூன் மாதம் முப்பதாம் திகதி எரிபொருள் விலையில் திருத்தம் செய்யப்பட்டது. இதற்கிடையில் ஆகஸ்ட் மாதத்திற்கான எரிபொருள் விலையில் எந்த மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை. ஜூலை மாதத்திற்கான திருத்தப்பட்ட எரிபொருள் விலையே ஆகஸ்ட் மாதம் முழுவதும் நடைமுறையில் இருந்தது. அதன்படி தொன்னூற்று இரண்டு ஆக்டேன் பெட்ரோல் ஒரு லீட்டரின் விலை முன்னூற்று நாற்பத்தி நான்கு ரூபாவாகவும், தொன்னூற்றி ஐந்து ஆக்டேன் பெட்ரோல் ஒரு லிட்டர் முன்னூற்று எழுபத்தொன்பது ரூபாவாகவும், சூப்பர் டீசல் முன்னூற்று ஐம்பத்தைந்து ரூபாவாகவும், மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை இருநூற்று இரண்டு ரூபாய் என விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இன்று நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் மாற்றம் ஏற்பட்டால் போக்குவரத்து கட்டணம் உட்பட பல்வேறு விலைகளில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எதிர்வரும் இரண்டு வருடங்களில் பொதுமக்களின் மீதான வரிச்சுமையை குறைப்பதற்கு உத்தேசித்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியம் மற்றும் கடன்களை வழங்கிய பதினெட்டு நாடுகளுடன் இலங்கை செய்துள்ள உடன்படிக்கைகளுக்கு இணங்கி இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜாயில நகரில் நேற்று இடம்பெற்ற இயலும் ஸ்ரீலங்கா வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ரணில் விக்ரமசிங்கே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் சர்வதேச நாணய நிதிய உடன்படிக்கை மக்களின் வருமான வழிகளை அதிகரிப்பது மற்றும் ரூபாயை வலுப்படுத்துவதன் மூலம் நிவாரணம் வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ள ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் இலங்கை ஒப்பந்தம் செய்துள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது மற்ற வேட்பாளர்கள் பொருட்களின் விலைகளை குறைப்பதாகவும் மானியங்கள் வழங்குவதாகவும் உறுதியளிக்கிறார்கள். ஆனால் தாம் அத்தகைய வாக்குறுதிகளை வழங்கவில்லை என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதம அதிதியாக கலந்து கொண்ட தேசிய இளைஞர் மாநாட்டுக்குள் தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகள் திடீரென நுழைந்து சோதனையிட்டுள்ளனர். மகர்கம இளைஞர் சேவை மன்றத்தில் நடைபெற்ற தேசிய இளைஞர் மாநாடு தொடர்பில் கிடைக்க பெற்ற தகவலுக்கு அமைய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் அங்கு சென்றுள்ளனர். ஜனாதிபதி பிரதம அதிதியாக கலந்து கொண்ட போதிலும் அதனை வீடியோவாக பதிவு செய்து அரசு சொத்துக்களை முறைகேடு செய்தமை தொடர்பாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மகர்கம போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இந்த மாநாடு நேற்று காலை மகர்கம தேசிய இளைஞர் சேவை மன்றத்தில் பெருமளவான இளைஞர்களின் பங்கு பெற்றதுடன் நடைபெற்றது. பிரதம அதிதியாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்கே கலந்து கொண்டார்.
தேசிய இளைஞர் சேவை மன்றத்தின் தலைவர் மற்றும் பணிப்பாளர் நாயகம் பல்வேறு பிரதேசங்களிலிருந்து இளைஞர்களை வரவழைத்து இந்த மாநாட்டை நடத்தியுள்ளனர். அங்கு இளைஞர்கள் மத்தியில் உரையாற்றிய அவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக உழைக்குமாறு கூறினார். தேசிய இளைஞர் சேவை மன்றத்தின் பணிப்பாளர் நாயகம் அரசாங்க உத்தியோகத்தர் என்ற வகையில் அரசாங்க சொத்தை துஷ்பிரயோகம் செய்து வேட்பாளரை ஊக்குவிக்கும் விதத்தில் இவ்வாறான கூட்டத்தை ஏற்பாடு செய்வது அல்லது கூட்டத்தில் உரையாற்றுவது சட்ட விரோதமானது என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இளைஞர்களுக்கு விநியோகிக்க கொண்டு வரப்பட்ட உணவு மற்றும் பானங்களையும் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். ஜனாதிபதி பிரசன்னமாக இருந்த நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் இது தொடர்பான சந்திப்பை காணொலியில் பதிவு செய்து சாட்சியங்களை வாக்குமூலங்களையும் பதிவு செய்தனர். இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு மண்டபத்தை முன்பதிவு செய்வதற்காக பணம் செலுத்தப்பட்டதாகவும் ஆனால் நடனக்குழுவிற்கு பணம் வழங்கப்படவில்லை எனவும் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மகரகம போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளனர். நாடளாவிய ரீதியில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது எழுநூற்று முப்பத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது போதைப்பொருள் மற்றும் தொடர்பில் எழுநூற்று இருபத்தி ஏழு ஆண்களும் பதினாறு பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் பன்னிரண்டு பேர் போலீஸ் தடுப்பு காவலுக்கும் இருவர் புனர்வாழ்வு நிலையங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து பல போதைப் பொருட்கள் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இனவாதத்தை கொள்கையாக பயன்படுத்தாத அரசாங்கமே நாட்டிற்கு அவசியம் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கிண்ணியாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் சிங்கள மக்களின் பெரும்பான்மை நம்பிக்கையுடன் அரசாங்கத்தை அமைப்பதில் எந்த பயனும் இல்லை என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் நாட்டிலுள்ள அனைத்து சமூகத்தினரதும் நம்பிக்கையை பெறும் அரசாங்கத்தையே தேசிய மக்கள் சக்தி விரும்புகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இனவாதத்தை விதைத்து ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சிக்கு வந்தார். இரண்டாயிரத்து பதினைந்தில் தோற்கடிக்கப்பட்ட ராஜபக்ஷக்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தனர். ஆனால் அவர்கள் ஜனநாயகத்தை மேம்படுத்துதல், ஊழல் மற்றும் மோசடிகளை ஒழிப்பதில் கவனம் செலுத்தவில்லை. அத்துடன் சிங்கள மற்றும் முஸ்லிம் சமூகங்களுக்கிடையில் பிளவுகளை ஏற்படுத்தி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ராஜபக்ஷக்கள் ஆட்சிக்கு வந்தனர். கொரோனாவிற்கு பலியான முஸ்லிம்களை புதைக்க அல்லது தகனம் செய்ய உலகின் பிற நாடுகள் முடிவு செய்த போது அப்போதைய அரசாங்கம் உடல்களை அடக்கம் செய்ய அனுமதிக்கவில்லை என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் திடீர் சுகவீனத்தால் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. பதுளையை பிறப்பிடமாகவும் பாரதி வீதி வட்டுக்கோட்டையை வசிப்பிடமாகவும் கொண்ட வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் கடமை புரியும் பெரியசாமி திவாகரன் என்ற காவல்துறை உத்தியோகத்தரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் இவருக்கு நேற்று முன்தினம் இரத்த வாந்தி ஏற்பட்டது. இதனால் மூளாய் கூட்டுறவு வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். ஈரலில் ஏற்பட்ட பாதிப்பு மற்றும் உடற்கலங்களுக்குள் குருதி சென்றமையினால் இந்த மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளான சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்கா, நாமல் ராஜபக்ஷ ஆகியோர் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இந்த சந்திப்பு நேற்று மாலை கொழும்பில் இடம்பெற்றதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசாநாயக்கா அறிக்கையொன்றில் தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான அரசியல் உறவுகள் மற்றும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தொடர்பான அரசியல் நிலைமைகள் குறித்தும் இருதரப்பினரும் கலந்துரையாடியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குடிவரவு குடியகல்வு திணைக்கள வளாகத்தில் பல நாட்களாக காணப்பட்ட நெரிசல் நேற்று நீங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எவ்வித நெரிசலும் இல்லாமல் நேற்று வெளிநாட்டு கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடிந்ததாக மக்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது ஒரு நாளைக்கு ஆயிரம் அனுமதி சீட்டுகளை வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ள காரணத்தால் கடவுச்சீட்டுக்கான வரிசை குறைந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்காக ஐம்பத்து நான்காயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக தேர்தல்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சங்க கரவிட்ட தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு அமைச்சில் நடைபெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில் பதிமூவாயிரத்துக்கும் அதிகமான வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் நாற்பத்தைந்துக்கும் அதிகமான வாக்கு எண்ணும் நிலையங்களில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள். சட்டவிரோத சுவரொட்டிகள், கட் அவுட்கள் மற்றும் பதாதைகளை அகற்றுவதற்கு ஆயிரத்தி ஐநூறு பணியாளர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளதுடன் சட்டவிரோத கட் அவுட்கள் அகற்றப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மூவாயிரத்து இருநூறு நடமாடும் வாகனங்கள் தேர்தல் காலத்தில் செயற்படுத்தப்படுவதற்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் என்றும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.